ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம mutakaththanrasam வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கிற ஒரே ஒரு முடக்கத்தான் செடி தானாக முளைச்சி வந்துருந்துச்சு. இன்றைக்கி அதை வச்சு தான் நம்ம முடக்கத்தான் இங்கே பாருங்கள், பூ பூத்து காயெல்லாம் வச்சுருக்கு பாருங்கள். இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம mutakaththanrasam வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க mutakaththanrasam எப்படி வைக்கிறதுன்னு சொல்லுறேன். ஏன்னா நமக்கு மூட்டு வலி, கை கால் வலிக்கு எல்லாத்துக்குமே இந்த mutakaththanrasam ரொம்ப நல் நல்லது. வாங்க அதை இன்றைக்கி பறித்து எப்படி வைக்கிறேன்னு பார்ப்போம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம ஃப்ரெஷ்ஷாக முடக்கத்தான் கீரை பறித்து அலசி வச்சுருக்கோம். ரசத்துக்கு பாருங்கள், பூண்டு, மிளகு, சீரகம், பெருங்காயம், வரமிளகாய் எடுத்திருக்கோம். தக்காளி மூணு எடுத்திருக்கோம். கொஞ்சம் மல்லித்தழை, புளி கரைசல் வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதெல்லாம் வச்சு நம்ம எப்படி mutakaththanrasam செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம முடக்கத்தான் கீரை பறித்து அலசி வச்சுருக்கோம். இப்போது ரசத்துக்கு ஜீரகம், மிளகு, வரமிளகாய், ஒரே ஒரு கட்டி பெருங்காயம், பூண்டு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். கொஞ்சம் மல்லித்தழை, தக்காளி மூணு தக்காளி, புளி கரைசல் வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வச்சு நம்ம mutakaththanrasam எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஏன்னா இது வந்து நமக்கு கை கால் வலிக்கு, அந்த முட்டுக்கு முட்டு வலிக்கிற அந்த மூட்டு வலிகளுக்கு சரியாக இருக்கும். இதை துவையலாகவும் செஞ்சு சாப்பிட்லாம், தோசையிலையும் அரைச்சி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இப்போ ரசம் வச்சு காட்ட போகிறோம். எப்படி mutakaththanrasam வைக்கிறேன்னு பார்ப்போம். வாரத்தில் ஒரு ரெண்டு டைமாவது செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதுவும் நாற்பது வயசுக்கு மேலே போகிறப்ப எல்லாருக்குமே இந்த முட்டு வலி, முழங்கால் வலிலாம் வரும். அதுக்கு இது செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையுமே நம்ம வந்து இன்றைக்கி மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். பாருங்கள், இது வந்து ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியது கிடையாது. சும்மா அப்படியே திப்பி திப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு வரமிளகாய் வச்சுக்குவோம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்துக்குவோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். ரொம்ப நம்ம நைஸாக அரைக்க வேண்டியது கிடையாது. நான் எப்போவுமே ஃபஸ்ட்டு மிளகு, சீரகத்தை, பெருங்காயத்தை மூணு ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிக்கிட்டுருவேன். கடைசியாக தான் ஒரு பூண்டை போட்டு ஒரு சுற்று சுற்றுவோம். ஏன்னா அந்த பூண்டு வந்து கொஞ்சம் அப்படியே திப்பி திப்பியாக இருக்கிறப்ப இன்னும் நல்லாயிருக்கும். ரொம்ப அரைச்சிட்டா அது ஒரு மாதிரி நைஸாக ஒரு மாதிரியாக இருக்கும். மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ தக்காளி வந்து நம்ம மசிச்சு தான் போட முடியும். நம்ம வந்து முன்னாடியெல்லாம் நாட்டு தக்காளினா அப்படியே சும்மா பிசைஞ்சு விட்டாலே, சும்மா லைட்டாக தட்டாலே நல்லா பிசைஞ்சிரும். இப்போ இருக்கிற வர்ற தக்காளியெல்லாம் ரொம்ப ஹார்டாக இருக்குது. இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு கொஞ்சம் நம்ம பிசைஞ்சு தான் நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் எண்ணெய் விட்டுக்குவோம். ஏன்னா நமக்கு அந்த மட முடக்கத்தான் கீரை வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் கொஞ்சம் கசப்பு தெரியாது குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்கள். நம்ம இப்போ நல்லா ரசத்துக்கு எப்படி நல்லா இடித்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு பருப்பு போட்டுக்குவோம். நல்லா மிளகாயை போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு பாருங்கள், நம்ம எடுத்து அலசி வச்சுருக்க இந்த முடக்கத்தான் நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் அரைச்சி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் அப்படியே இலையாக தான் போட்டு வதக்குறேன். பாருங்கள், நம்ம போட்டது எப்படி நல்லா வதங்கிருச்சுன்னு பாருங்கள். இப்போ நம்ம ரசத்துக்கு எடுத்து வச்சுருக்கிறதையும் சேர்த்துக்குவோம். இப்போ நார்மலாக தக்காளி ரசம் அப்படிலாம் வைக்கிறதுனா, நாங்கள் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா ரசமெல்லாம் கூட்டி வச்சுட்டு கடைசி அப்புறமா தான் போடுவாங்க. இந்த மிளகு சீரகம் பூண்டு இதுகளை போட்டு அப்படியே முறை கூட்ட வச்சு அப்படியே இறக்கிடுவாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் போட்டு வதக்க மாட்டாங்க. நம்ம இப்போ முடக்கத்தான் ரசன்றதுனால நம்ம அதோட போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளியை நம்ம நல்லா மசிச்சு கையிலே மசிச்சு வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா தக்காளி நல்லா வதங்கணும். அவ்வளோ வாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் rasam. ஏன்னா நம்ம அந்த வதக்கையிலே அதில் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிரும். நம்ம ரொம்ப அதை கொதிக்க வைக்க வேண்டியது கிடையாது. நம்ம வதக்கி வேக விடுறதுலேயே நல்லா மசிஞ்சு நம்ம தண்ணி அந்த வச்சோன்னா அந்த சூடுலேயே வந்து நல்லா அதோட சாறு எல்லாமே அதில் இறங்கிரும். நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க புளிக்கரைசலை அதில் சேர்த்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நமக்கு தேவைக்கு தண்ணி சேர்த்து இப்போது நம்ம தேவைக்கு தகுந்த உப்பு போட்டுக்குவோம். நம்ம ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நீங்கள் ரசமாக சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்லாம். நம்ம அப்படியே ஊற்றி டம்ளரில் ஊற்றி கூட நம்ம குடிச்சிக்கலாம். பாருங்கள், லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவி இறக்கிடுவோம். இப்போ கொஞ்சம் கொதி வரட்டும், கொஞ்சம் கொதி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வாசமே நம்மளை சாப்பிட தூண்டும். அப்படி இருக்குது நம்மளோட rasam பாருங்கள், செம்மையாக இருக்கா பார்க்குறதுக்கே அழகா. இதே மாதிரி வீக்லி டூ டைம்ஸ் செஞ்சு சாப்பிடுங்க. நமக்கு கை கால் வலி, மூட்டு வலி அதெல்லாம் இருக்காது, குறுக்கு வலி அதெல்லாம் வராது ஃப்ரெண்ட்ஸ். கண்டினியூவாக அதை சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மது இப்போது rasam லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம மல்லித்தழையை தூவி அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறோம். முடக்கத்தான் rasam ரெடி. நம்மளோட சேனல் madurai pandiselvi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட முடக்கத்தான் rasam ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இதை நம்ம சாப்பாட்லேயும் ஊற்றி சாப்பிட்லாம். நீங்கள் டெய்லி சும்மா செஞ்சு கூட நம்ம காஃபி சாப்பிட்ற மாதிரி டம்ளரில் ஊற்றி கூட நீங்கள் குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட rasam ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.